குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் தாலுகா கபிலர் மலையில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சிவாச்சாரியார்கள் மூலம் வேத மந்திரங்கள் முழங்க, மங்கள நாதஸ்வர வாத்தியங்கள் ஒலிக்க, மக்கள் அனைவரும் அரோகரா அரோகரா என கோஷம் எழுப்ப, அதிகாலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபவேளையில் மகர லக்னத்தில் கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெறும். பின்னர் கொடிமரத்திற்கும் மூலவர் முருகப்பெருமானுக்கும் உற்சவ மூர்த்திக்கும் மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். மேலும் தைப்பூசத்தையொட்டி தொடர்ந்து ஒன்பது நாட்களும் தினமும் இரவு உற்சவமூர்த்தி வள்ளி தெய்வானையுடன் அலங்காரம் செய்யப்பட்டு யானை வாகனம், சிம்ம வாகனம், குதிரை வாகனம், அன்னப்பட்சி வாகனம், காமதேனு வாகனம் ஆகிய வாகனங்கள் மூலம் திருவீதி உலா நடைபெறும். பிறகு தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பூச நட்சத்திரத்தில் சுவாமி ரதத்தில் எழுந்தருளி அன்று மாலை நாலு முப்பத்தஞ்சு மணியளவில் தேரோட்டம் நடைபெறும். தைப்பூசத்தன்று சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காவிரி ஆற்றுக்கு சென்று புனித நீராடி தீர்த்த காவடி, பால் காவடி, இளநீர் காவடி, மயில் காவடிகளை மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்து வந்து வழிபாடு செய்வார்கள். மேலும் அன்று மாலை முக்கிய நிகழ்வான தேர் திருவிழாவில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை வழிபடுவர். முருகா என்றழைத்தால் ஓடி வரக்கூடியவர் முருகப்பெருமான். ஆகையால் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டும் அனைத்தும் நிறைவேறும். விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நோய் நொடிகள் தீர்ந்து நலமோடு வாழ வேண்டும் போன்று எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம் நிறைவேறும். ஆகவே அனைவரும் கபிலர்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி தைப்பூச திருவிழாவில் கலந்து கொண்டு மேள தாளங்கள் முழங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆடிப்பாடி தீர்த்தம், காவடி ஆகியன எடுத்து வரும் அற்புத காட்சியையும் காண கண்கொள்ளா காட்சியான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருத்தேரில் திருவீதி உலா வருவதையும் கண்டு மனநிறைவும் இறையருளும் பெறவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.
ஓம் சரவணபவ. நன்றி.